ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். திருப்பாவை பாசுரம் 5. மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க பேய பிழையும் புகுதருவும் நின்றனவும் தீயினால் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். மாயனும் மன்னு வடமதுரை மைந்தனை, மாயனான கிருஷ்ணர். எதனால் கிருஷ்ணரை மாயன் என்று சொல்றாங்க? ஏனென்றால் மழை வரும்பொழுது நம்ம குடை பிடிப்போம். ஆனால் மழை வரும்பொழுது ஆயர்குல மக்களை காப்பாற்றுவதற்காக கிருஷ்ணர் கோவர்தன மலையையே குடையாக பிடித்தார். மற்றும் பாம்பு என்றாலே அனைவரும் பயந்து ஓடுவாங்க. ஆனால் கிருஷ்ணர் காளிங்க நர்த்தனம், அவ்வளவு பெரிய நாகம், அத்தனை தலைகளுடன் இருந்த நாகத்தின் மீது நர்த்தனம் புரிந்தார். இவ்வாறு பக்தர்களுக்காக பலவிதமான மாயங்களை செய்து நன்மைகளை தரக்கூடிய மாயன் மன்னு வடமதுரை மைந்தனை. கிருஷ்ணர் கோகுலம், பிருந்தாவனம், ஆயர்பாடி இங்கே தானே இருந்திருப்பார். எப்படி மதுரா பூமியை சொல்றாங்க? இங்கே கிருஷ்ணர் வாழ்ந்திருந்தாலும் அவர் பிறந்த இடம் வடமதுரையாகும். அதுவே மதுரா பூமியாகும். அதனால் வடமதுரா மைந்தனாவான். மற்றும் தூய பெருநீர் யமுனை துறைவனை, தூய பெருநீராக யமுனையை சொல்றாங்க. ஏனென்றால் கிருஷ்ணர் பிறந்த உடனே வாசுதேவர் மதுரா சிறையிலிருந்து யமுனை நதியை கடந்து எடுத்துக்கொண்டு ஆயர்பாடிக்கு கோகுலத்திற்கு எடுத்துக்கொண்டு போனார். அப்பொழுது யமுனை நதி கிருஷ்ணருக்காக வழிவிட்டு நின்றாங்க. அது மட்டும் இல்லாமல் கிருஷ்ணரின் திருவடி யமுனை நதியில் பட்டது. எப்பொழுதும் யமுனை நதிக்கரையிலும் யமுனையிலும் கிருஷ்ணர் தன்னுடைய தோழர்கள் தோழியர்களோடு விளையாடுவதும் உண்டு. இதனால் யமுனை மிகவும் தூய நீராக மாறிவிட்டார்கள். அதனாலேயே தூய பெருநீர் யமுனையாவார்கள். ஆயர் குலத்தினில் தோன்றும் அணி விளக்கை, ஆயர்பாடியில் தோன்றிய அணி விளக்கு மிகவும் அழகான அலங்காரமான ஒரு விளக்கு போல அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் ஒளி காட்டக்கூடிய வழி காட்டக்கூடிய ஒரு விளக்காக திகழ்ந்தவர் கிருஷ்ணர். மற்றும் தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை, தேவகியின் வயிற்றில் பிறந்து அவர்களுக்கு பெருமை சேர்த்தார் கிருஷ்ணர். மற்றும் தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை, தாமம் என்றால் கயிறு, உதரம் என்றால் வயிறு, தாமோதரன். கிருஷ்ணரை தண்டிப்பதற்காக யசோதை உரலில் கயிறை வைத்து கட்டி போட்டார்களாம். அதனால் தேவகியான தாயையும் பெருமைப்படுத்தி யசோதையான தாயையும் பெருமைப்படுத்தினார் கிருஷ்ணர். என்ன தவம் செய்தனை யசோதா, தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது. அத்தகைய கிருஷ்ணரை நாம் எந்த ஒரு மனதில் கள்ளம் கபடம் இல்லாமல் தூய மனதுடன் வந்து மலர்களை தூவி தொழ வேண்டும் என்று சொல்றாங்க ஆண்டாள். பிறகு வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க. வாயால் நாம் பெருமாளின் நாமத்தை பாட வேண்டும், மனதால் எப்பொழுதும் அவனை நினைக்க வேண்டும். உலகில் பல விஷயங்கள் இருந்தாலும் தேவையில்லாத விஷயங்களை பற்றி பேசாமல் இருந்து, தேவையில்லாத விஷயங்களை நினைக்காமல் இருந்து, எப்பொழுதும் பெருமாளின் நாமங்களை பாடி மனதினால் அவனை சிந்திக்க வேண்டுமாம். சரி, அப்படி சிந்தித்தால் என்னாகும்? பேய பிழையும் புகுதருவன் நின்றனவும் தீயினால் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். எப்பேற்பட்ட பாவங்களும், இதற்கு முன் செய்த பாவங்களும், இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய, இதற்கு பின்னாடி நாம் செய்யக்கூடிய, தெரியாமல் செய்யக்கூடிய பாவங்களும் நாராயணனின் நாமம் சொன்னால் தீயிலில் இட்ட எந்த பொருள் தீயில் பட்டாலும் தூசாகிவிடும். அதுபோல் அந்த பாவங்கள் எல்லாம் பொசுங்கிவிடும். அதனால் அவனின் நாமத்தை சொல்லி பாடுவோம் அப்படின்னு ஆண்டாள் சொல்றாங்க. இதுவே செப்பேலோர் எம்பாவாய். இவ்வாறு இப்பாசுரத்தில் நம்முடைய பாவங்கள் எப்படி போக்கப்படுகிறது? நாராயணனை நினைத்து, கிருஷ்ணனை நினைத்து பாடி மனதினால் நினைக்க நம்முடைய பாவங்கள் எல்லாம் தீயிலிட்டது போல் தூசாக்கிவிடும் என்று ஆண்டாள் சொல்றாங்க. இதுவே ஐந்தாம் பாசுரத்தின் பொருளாகும். ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.